வணக்கம். இந்த வீடியோவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் தடையாக இருக்கக்கூடிய தரித்திரம் என்கின்ற எதிர்மறை சக்தியின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எவ்வாறு சுத்தப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை பார்க்க இருக்கிறோம். தரித்திரம் என்பது என்ன? நாம் நம் வாழ்க்கையிலே எவ்வளவோ கஷ்டப்படுகிறோம், உழைக்கிறோம். ஆனால் அதற்கு ஏற்ற முன்னேற்றங்களோ வருமானங்களோ ஒரு சில நேரங்களிலே தடைப்படுகிறது. இது ஏன் என்று ஆராயும் பொழுது ஒரு சிலர் சொல்வார்கள், உங்கள் வீட்டிலே தரித்திரம் நிறைந்திருக்கிறது அப்படின்று. தரித்திரம் என்றால் என்ன என்பதை ஆராய்வதற்கு போகாமல் அந்த தரித்திரம் என்று சொல்லப்படக்கூடிய நமக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த எதிர்மறை சக்தியின் மூலமாக உருவாகக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகளை எவ்வாறு சுத்தப்படுத்திக் கொள்ளலாம் என்பதைத்தான் இந்த வீடியோவின் மூலம் நாம் பார்க்க இருக்கிறோம். இதற்கு நம் சேனல் மூலமாக ஒரு மிக எளிய பரிகாரத்தை சொல்ல இருக்கிறோம். வீட்டிலே இதை பெண்கள் தான் செய்ய வேண்டும். அன்றாடம் நம் வீட்டிலே இரவு சமையல் வேலை முடிந்து அனைவரும் சாப்பிட்டு முடித்த பின்பு சிங்கை முழுமையாக சுத்தப்படுத்த வேண்டும். சிங்கிலே சாப்பிட்ட தட்டுகள் எதுவுமே இருக்கக்கூடாது. சிங்கு சுத்தமாக இருக்க வேண்டும். இது முதல் நாம் பார்க்க வேண்டியது. இரண்டாவது, அடுப்பை நன்றாக சுத்தப்படுத்திவிட வேண்டும். பிறகு ஒரு அகல் விளக்கிலே 5 பச்சை கற்பூரங்களை வைத்து அந்த ஸ்டவ்விலே பர்னர் மீது இந்த அகல் விளக்கை வைத்து கற்பூரத்தை ஏற்ற வேண்டும். இதற்கு பச்சை கற்பூரம் மட்டுமே பயன்படுத்த வேண்டும், சாதா கற்பூரம் பயன்படுத்தக்கூடாது. அந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றி நாம் ஒரு வேண்டுதலை வைக்க வேண்டும். அதாவது, எங்கள் வீட்டிலே எங்கள் குடும்பத்தார் பெற வேண்டிய வளர்ச்சிகள், வெற்றிகள், முன்னேற்றங்களை முழுமையாக பெறுவதற்கும் அதற்கு தேவையான எல்லா வளங்கள், வளமைகள், செல்வங்கள், செழிப்புகள் யாவும் குறைவின்றி நிறைவாக கிடைப்பதற்கும் தடையாக இருக்கக்கூடிய தரித்திரத்தின் மூலம் உருவான எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் முழுமையாக சுத்தப்படுத்தி எங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டு நல்ல சக்திகள் எங்கள் வீட்டிலே குடிக்கொள்வதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு வழங்குங்கள். நீங்கள் செய்ய உள்ள சேவைகளுக்கும் உங்கள் மூலம் கிடைக்க உள்ள நன்மைகளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பிரேயரை முடிச்சுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து 21 நாட்கள் நாம் செய்து கொண்டு வர நம் வீட்டிலே இருக்கக்கூடிய தரித்திரத்தின் மூலமாக ஏற்பட்ட எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகி நேர்மறை சக்திகள் நிறைந்து இருந்து நம் வாழ்க்கையிலே நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா வளங்கள், வளமைகள், செல்வங்கள், செழிப்புகள் யாவும் முழுமையாக கிடைக்கப் பெற்று அதன் மூலம் நாம் பெற வேண்டிய வளர்ச்சிகள், வெற்றிகள், முன்னேற்றங்களை முழுமையாக பெற்றுக்கொள்கிறோம் என்பதை இந்த வீடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெற வேண்டியவற்றை முழுமையாக பெறுங்கள் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். ஆத்ம நமஸ்தே.